செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சர்வதேச புலிகள் தினத்தையொட்டி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக தாளவாடி வனச்சரகர் திரு சதீஷ்குமார் கூறும் தகவல்கள், மத்திய அரசின் சம்பூர்ணதா திட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலைப்பகுதியில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. சர்வதேச புலிகள் தினத்தையொட்டி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக தாளவாடி வனச்சரகர் திரு சதீஷ்குமார் கூறும் தகவல்கள்.
புலிகள் நம் நாட்டினுடைய தேசிய விலங்கு. 1973இல் நம்முடைய நாட்டினுடைய தேசிய விலங்காக புலிகளை அறிவித்தோம். பொதுவாக புலிகள் நம்முடைய கலாச்சாரத்தோடும் நம்முடைய பண்பாட்டோடும் ஒன்றிணைந்த ஒரு உயிரினம். அது மட்டுமில்லாமல் புலிகளிடத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய சக்தி, அதனுடைய வலிமை, அதனுடைய சுறுசுறுப்பு இவையும் ஒரு காரணம். பொதுவாக சிங்கங்கள் இந்தியாவினுடைய குஜராத் மாநிலத்திலே கிர் காடுகள் மட்டுமே உள்ளன. ஆனால் புலிகள் இந்தியாவிலே ஏறக்குறைய 17 மாநிலங்களே உண்டு. அதனால் புலிகளை நம்முடைய தேசிய விலங்காக அறிவிக்க இதுவும் ஒரு காரணம். இந்தியாவில் இருப்பதை போல உலக நாடுகளிலே 13 நாடுகளில் மட்டுமே புலிகள் உண்டு. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய புலிகளிலே 80% இந்தியாவில் தான் உள்ளன. இதுவும் நம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததாக இந்தியாவில் பார்க்கக்கூடிய அந்த புலிகள் ஒன்றுதான் இருக்கின்றதா, புலிகளிலே எத்தனை வகைகள் இருக்கின்றது பார்த்தால் புலிகளிலே 6 வகைகள் உண்டு. நம் இந்தியாவில் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த புலிகள் ராயல் பெங்கால் டைகர் என்று சொல்வார்கள். பொதுவாக மேற்கு வங்காளத்தினுடைய சுந்தரவன காடுகளிலே இருக்கக்கூடிய அந்த புலி வங்க புலி என்று சொல்வார்கள். அதே போல Sumatran tiger, Siberian tiger, Indo Chinese tiger, Malayan tiger, South China tiger, இது போன்று 6 வகையான புலியின் வகைகள் உள்ளது. நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய புலிகளானது ராயல் பெங்கால் டைகர். இந்தியாவில் மொத்தம் எத்தனை புலிகள் இருக்கின்றது என்று பார்த்தோமேயானால் 3682 புலிகள் உள்ளன. 2022 கணக்கெடுப்பின்படி நம்முடைய அரசாங்கமானது 4 வருடங்களுக்கு ஒரு முறை புலிகளை கணக்கெடுக்கிறது. 2018க்கு பிறகு 2022 எடுத்தோம். 3682 புலிகள் நம்மிடத்தில் உண்டு. அதில் குறிப்பாக மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட், கர்நாடகா, தமிழ்நாடு இது போன்ற 16-17 மாநிலங்களில் மட்டுமே புலிகள் உண்டு. புலிகளுடைய எண்ணிக்கையிலே நம்முடைய தமிழகமானது 5வது இடத்திலே இருக்கிறது என்று கூறலாம். இந்த புலிகளை பாதுகாக்க இந்தியா முழுவதும் நாம் என்ன செய்கின்றோம்? இந்த புலிகள் காப்பகங்கள் வனத்துறையினால் அமைக்கப்பட்டு புலிகள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்தியா முழுவதுமே ஏறக்குறைய 54 புலிகள் காப்பகங்கள் உள்ளன. நம்முடைய தமிழ்நாட்டிலே 5 புலிகள் காப்பகங்கள் உள்ளன. அதில் சத்தியமங்கலம், முதுமலை, களக்காடு முண்டந்துறை, ஆனைமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம். இந்த 5 காப்பகங்கள் தான் தமிழகத்திலே உள்ளன. அடுத்ததாக புலிகளை நாம் எவ்வாறு இனம் கண்டறிகின்றோம், புலிகளை எவ்வாறு நாம் அடையாளப்படுத்துகின்றோம்? ஒவ்வொரு தனி மனிதனுக்கு எவ்வாறு அடையாளம் உண்டு, அதுபோல புலிகளுக்கும் அடையாளம் உண்டு. புலிகளை நாம் அடையாளப்படுத்துவது அதனுடைய வரிகளை கொண்டு, த ஸ்ட்ரைப்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அந்த வரிகளை கொண்டு புலிகளை நாம் இனம் கண்டுகொள்கின்றோம். 1, 2, 3 போல அந்த வரிகளை கொண்டுதான் நாம் அதை அடையாளப்படுத்திக் கொள்கின்றோம். அதுபோல நாங்கெல்லாம் காடுகளை செல்கின்ற போது அதனுடைய பக்மார்க், அதனுடைய கால் தடம் இருப்பதை பொறுத்து புலிகளுடைய நடமாட்டம் இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம். இந்த புலிகள் இவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் புலிகளுடைய அதனுடைய ஆயுட்காலம் ஏறக்குறைய 12லிருந்து 15 ஆண்டுகள் சொல்லலாம். காடுகளிலே வாழக்கூடிய புலிகள், ஜூ போன்ற இடங்களிலே வாழக்கூடிய புலிகள் 20 வருடங்களுக்கு மேலாக உள்ளன. ஆனால் காடுகளிலே வாழக்கூடிய புலிகளுடைய ஆயுட்காலம் 12லிருந்து 15 வருடங்கள் என்று சொல்லலாம். பொதுவாக ஒரு புலிகள் குட்டி போடுகின்ற பொழுது 3 முதல் 5 குட்டிகள் கூட போடலாம். அதில் பாதி குட்டிகள் தான் உயிருடன் பெரிய நிலைக்கு செல்கின்றன. மீதி குட்டிகள் இறப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன. மேலுமாக அந்த புலிகளானது 2 வருடம் வரைக்கும் மட்டுமே தன்னுடைய குட்டிகளை தன்னுடன் வைத்துக் கொள்ளும். 2 வருடம் கழித்த பிறகு குட்டிகளானது தன் தாயை விட்டு பிரிந்து செல்கின்றன. புலிகளுக்கு பிரசித்தி பெற்ற கண் பார்வை உண்டு. அதனுடைய ஸ்மெல்லிங் கெப்பாசிட்டி சொல்லக்கூடிய நுகரக்கூடிய திறன் யானைகள் மற்ற உயிரினங்களை விட சற்றே குறைவாக இருந்தாலும் அதன் கண் பார்வையை வைத்து அதிகமாக பயணிக்கக்கூடிய ஒரு உயிரினம் என்றால் புலிகளை சொல்லலாம். இறுதியாக புலிகளை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும் என்று நாம் கேட்போமேயானால், இப்ப காட்டிலே புலிகளே இல்லை என்றால் அந்த இடத்துல தாவர உண்ணிகள் அதிகமாக இருக்கும். இப்ப மான்கள் அதிகமாக பெருகிவிடும். மான்கள் அதிகமாக பெருகிவிட்டால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய மரங்களாக உருவாகக்கூடிய சிறிய செடிகள் எல்லாத்தையுமே மான்கள் அழித்து விடும் என்பதால் அந்த இடத்தில் காடுகளே உருவாகாது. ஆக புலிகள் இருக்கின்ற பொழுதுதான் அந்த சிறிய செடிகளானது மரங்களாக உருவாகின்றது. மரங்கள் இருக்கின்றதால் மழை பெய்கின்றது. மழை பெய்கின்ற பொழுது ஆறுகள் உருவாகின்றது. ஆக மனித குலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் காடுகளிலே புலிகள் இருக்க வேண்டும்.
மத்திய அரசின் சம்பூர்ணதா அபியான் திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்பட்ட திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலைப்பகுதிகளில் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
அனைத்து பகுதி மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கும் வகையில் வளர்ச்சியடையாத வட்டார பகுதிகளில் குடிமக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தும் ஒரு நாடு தழுவிய திட்டமாக மத்திய அரசின் சம்பூர்ணதா அபியான் ஆஸ்பிரேஷனல் பிளாக்ஸ் திட்டம் நாடு முழுவதும் 112 மாவட்டங்களில் 500 வட்டார பகுதிகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் 16 மாவட்டங்களில் 16 வட்டார பகுதிகளை ஆஸ்பிரேஷனல் பிளாக்காக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பழங்குடியின மக்கள் அதிகம் வசிக்கும் ஜவ்வாதுமலை வட்டாரம் ஆஸ்பிரேஷனல் பிளாக்காக அறிவிக்கப்பட்டு கடந்த மாதம் 4ஆம் தேதி முதல் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வி, விவசாயம் போன்ற அடிப்படை கட்டமைப்பு மற்றும் சமூக மேம்பாட்டில் கவனம் செலுத்தும் வகையில் 6 குறிக்கோள்களுடன் சம்பூர்ணதா அபியான் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. செங்கல் பாதைக்கான ஆஸ்பிரேஷனல் பிளாக்ஸ் திட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் முதல் 3 மாதங்களுக்கான பிறப்புக்கு முந்தைய பராமரிப்புக்காக பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு இணை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. வேளாண்மை துறையின் மூலம் மண் மாதிரி சேகரித்து மண்வள அட்டைகள் வழங்கப்பட்டு வருகிறது. சுகாதாரத்துறையின் மூலம் ஜவ்வாது மலையில் உள்ள அனைத்து கிராம பகுதிகளிலும் உயர் இரத்த அழுத்த பரிசோதனை செய்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. ஜவ்வாது மலையில் உள்ள அனைத்து மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கும் வங்கிகளின் மூலம் சுழல் நிதி அதிக அளவில் வழங்கப்பட்டு வருகிறது. ஜவ்வாதுமலை வட்டாரத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் கர்ப்பிணி பெண்களுக்கு இணை உணவு மற்றும் ஊட்டச்சத்துணவு 99% வழங்கப்பட்டுள்ளதாகவும், சம்பூர்ண அபியான் திட்டத்தின் மூலம் இவை 100% அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் மீனாம்பிகை தெரிவிக்கிறார்.
ஜவ்வாது மலையை ஆஸ்பிரேஷனல் பிளாக்காக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஏஎன் மதருக்கு நிறைய கர்ப்பிணிகளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம முன்னேற்பாடு செய்து அவங்களுடைய முன்னேற்றம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான செயல்பாடுகளை நம்ம செஞ்சுட்டு வரோம். அதில் ஒன்றா எல்லா கர்ப்பிணிகளுக்கும் அவங்களுக்கு தேவையான திட்டத்தின் மூலமாக இணை உணவு கொடுக்குறோம். நியூட்ரிஷன் கிட், ஹெல்த் கிட் அப்படிங்கிற மாதிரியான பொருட்கள் அடங்கி, அதாவது பேரிச்சம்பழம் 2 பாக்கெட்டு, நெய், உங்களுக்கு அயன் ஃபோலிக் சிரப் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஹெல்த்து அண்ட் நியூட்ரிஷன் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு கிட் ஒவ்வொருத்தருக்குமே கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக அவங்களுக்கு அவங்க வீட்டிலேயே வாங்க முடியாத சில ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்களும் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சு அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க.
அங்கன்வாடி மையங்களில் கர்ப்பிணி பெண்களுக்கு இணை உணவு வழங்குவதுடன் மாதந்தோறும் பரிசோதனை செய்து மருத்துவமனையில் பிரசவங்கள் நடைபெற்று வருவதால் தாய் சேய் ஆரோக்கியத்துடன் இருப்பதாக கூறுகின்றனர் பயனாளிகள்.
நான் கன்சீவாக இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணதுலேருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் ஃபஸ்ட்டில் அட்டை போட்டேன். சத்துமாவும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாரத்துக்கு 2 முறை ஹவுஸ் விசிட் வருவாங்க. வரும்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் கட்டாயம் பிரசவம் பார்த்துக்கணும், வீட்லையெல்லாம் பிரசவம் பார்த்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய குழந்தைக்கு அங்கன்வாடி மையத்தில் தான் வந்து தடுப்பூசி போட்டிருக்கேன். என்னுடைய குழந்தை நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது.
அனைத்து பகுதி மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கும் வகையில் வளர்ச்சி பெறாத வட்டாரங்களை வளர்ச்சி பெற்ற வட்டாரங்களாக மாற்றும் வகையில் மத்திய அரசின் சம்பூர்ணதா அபியான் திட்டத்தின் மூலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஜவ்வாதுமலை பகுதியை ஆஸ்பிரேஷனல் பிளாக்காக அறிவித்துள்ளதால் இதன் மூலம் ஊட்டச்சத்து, சுகாதாரம், விவசாயம், கல்வி, சமூக மேம்பாடு ஆகியவற்றில் தனி கவனம் செலுத்தி வருவதால் ஜவ்வாதுமலை வட்டாரம் வளர்ச்சி பெற்ற பகுதியாக மேம்பாடு அடைவதால் ஜவ்வாதுமலையில் வாழும் பழங்குடி மக்கள் அதிக அளவில் பயன்பெறுவார்கள்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இந்திய தொழில் கூட்டமைப்பின் சார்பில் புதுதில்லியில் நாளை நடைபெறவுள்ள பட்ஜெட்டுக்கு பிந்தைய மாநாட்டின் தொடக்க அமர்வில் பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றுகிறார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்ற குவாட் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் அந்நாட்டின் பிரதமர் திரு ஃபுமியோ கிஷிடாவை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். குவாட் அமைப்பின் தொடர் வளர்ச்சிக்கு திரு கிஷிடா அளித்து வரும் ஆலோசனைகளுக்கு டாக்டர் ஜெய்சங்கர் பாராட்டு தெரிவித்தார். சர்வதேச புலிகள் பாதுகாப்பு தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் நடவடிக்கையால் புலிகள் பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை நாடு அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். உலக அளவில் 70% புலிகள் இந்தியாவில் காணப்படுவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரானில் நடைபெற்ற சர்வதேச இயற்பியல் ஒலிம்பியாட் 2024 போட்டியில் இந்தியா 2 தங்கம் மற்றும் 3 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.